கட்சியிலே எனக்குறைய ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக அரும்பாடுபட்டு கட்சி தொண்டனாக இருந்தவர் அந்த எமர்ஜென்சியிலே அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டார் என்பதெல்லாம் எனக்கு தெரியும் இப்போது முதலமைச்சராக இருக்கிறார் எந்த அளவிற்கு டெல்லி ஆட்சி அதிகாரம் நம்ம தமிழகத்திற்கு உதவி செய்வதையெல்லாம் நிறுத்தி கொண்டிருக்கிறார்கள் அதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள் இந்தியாவின் வரலாறு என்பது ஆரிய திராவிட போராட்டம் தாண்டா வரலாறு என்ன இந்திய வரலாறு என்பது ஆரிய திராவிட போராட்டம் தான் அதான் வரலாறு ஆனால் காரல் மார்ஸ் என்ன சொன்னார் என்றால் இந்திய வரலாறு என்பது இந்தியா யார் யாரிடம் அடிமைப்பட்டு கிடந்தது என்பதுதான் அதனுடைய வரலாறு அவர் சொன்னதற்கும் தந்தை பெரியார் சொன்னதற்கும் சிறிய தான் வேறுபாடு உண்டு உண்மையிலேயே மத்தியில் ஆட்சி செய்பவர்களுக்கு கடவுள் பக்தி என்று ஒன்று இருந்திருந்தால் இருக்கிறதா என்பது எனக்கு சந்தேகம் ஒரு ஆத்மா இன்னொரு ஆத்மாவை பற்றி தவறுதலாக பேசினாலே அந்த ஆன்மாவுக்கு தெரியும் இங்கே பேசுகின்ற பேச்சை ஒளிவெருக்கில் ஒளிவெருக்கில கொண்டு போய் முதலமைச்சருக்கு காட்டினால்தான் அவருக்கு தெரியும் நான் என்ன பேசினேன் மேடையில் அமர்ந்திருக்கிறவர்கள் என்ன பேசினார்கள் என்று ஆனால் இங்கு பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே முதலமைச்சருடைய ஆன்மாவிற்கு அது தெரிந்து கொண்டே இருக்கும் இதுதான் ஆன்மீகத்தினுடைய உண்மை இந்தியாவிலே ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக மனிதர்கள் வந்து குடியேறினார்கள் இந்தியா வந்து வெற்றிடம் மிருகங்கள் இருந்த இடம் ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் மனிதன் வந்தான் அதிலே மூத்த குடிமக்கள் தான் நம் தென்னகத்திலே வாழுகின்றவர்கள் குறிப்பாக தமிழர்கள் இது மத்தியிலே ஆட்சி செய்பவர்களுக்கு நன்றாக தெரியும் மாற்றாண்டாய் கொடுமை என்று சொல்லுவார் பேரறிஞர் அண்ணா அவர்கள் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று சொல்லுவார் ஆனால் நாம் இன்னும் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறோம் அவர்கள் என்ன மாற்றாண்டாய் கொடுமை செய்தாலும் தமிழகம் வளர்ந்து கொண்டிருக்கும் காரணம் இங்கு திராவிட மாடல் ஆட்சி நடக்கிறது ஒரு ஐந்து மாநிலங்களுக்கு நான் சென்று வந்தேன் அப்பொழுதுதான் தெரிந்தது தமிழகம் எந்த அளவிற்கு வளர்ந்திருக்கிறது என்று டாக்டர் கலைஞர் அவர்களுடைய திட்டங்களை அவர் என்ன செய்தார் என்பதையெல்லாம் எடுத்து படித்து பார்த்தேன் எப்படியும் ஒரு ஆறு மாத காலமாகும் அவைகளெல்லாம் நான் படித்து முடிப்பதற்கு என்பதை நான் உணர்ந்தேன் அதே போல்தான் இரண்டாம் கலைஞர் தளபதி அவர்கள் அப்பா நடந்து சென்ற பாதையிலே அடி ஒற்றி நடக்கிறார் எந்த நேரமும் சிந்தனை தமிழகம் முன்னுக்கு வர வேண்டும் என்று இந்த பாலியல் கொடுமையை பற்றியெல்லாம் சட்டம் இயற்றினால் பெண்களுக்கு எல்லா திட்டங்களும் உங்களுக்கு தெரியும் அப்படிப்பட்ட மிக அருமையான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் இதை வீழ்த்தி விடுவோம் இதை சாய்த்து விடுவோம் என்றெல்லாம் சிறுவலைத்தனமாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள் மேடையிலும் சரி தனிப்பட்ட முறையிலும் சரி நம் முதல்ல தமிழகத்தை எப்படி கவனிக்க வேண்டும் என்பதை உண்மையான ஆன்மீகத்தை அவர்கள் விரும்பினால் கவனிப்பார்கள் அதைத்தான் முரசொலி மாறன் அவர்கள் ஏன் வேண்டும் இன்ப திராவிடம் என்ற புத்தகத்திலே மிக சிறப்பாக ஒன்றை குறிப்பிட்டார் ஐரோப்பா என்பது ஒரு கோதுமை மூட்டையை சிறு சிறு மூட்டைகளாக அதாவது கோதுமையை சிறு சிறு மூட்டைகளாக கட்டி ஒரு ஸ்கோணிப்பைக்குள் வட்டு கட்டினால் அதுதான் ஐரோப்பா கோதுமைகளை சிறு சிறு மூட்டைகளாக கட்டி ஒரு மூட்டைக்குள் கட்டினால் அதுதான் ஐரோப்பா பல்வேறு தானியங்களை சிறு சிறு மூட்டைகளாக கட்டி கோணிப்பைக்குள் கட்டினால் அதுதான் இந்தியா என்று சொன்னார் வேற்றுமையில் ஒற்றுமை இந்தியா என்பது ஒரு நாடு அல்ல இந்தியா என்பது ஒரு உபகண்டம் இது நான் சொல்லவில்லை பெருங்கவிஞராக கவிஞராக வாழ்ந்த டாகூர் அவர்கள் எடுத்து சொன்னார்கள் இந்தியா என்பது ஒரு உபகண்டம் அதைத்தான் ராபர்ட் லைவ் சொன்னான் இந்தியா என்பது ஒரு கிழிந்த கோணிப்பை அதை நாங்கள் தான் தைத்து அதற்குள் இந்தியர்களை கட்டி போட்டோம் சிலர் தானாக வந்து உள்ளே புகுந்து கொண்டார்கள் முகமது பின் காசி ஆயிரத்தி எூத்தி சில்லறையில இங்கு படையெடுத்து வரும் பொழுது ராஜா தாகிர் என்பவன் எதிர்த்தான் முகமது பின் காசி பதினெட்டு வயசு தான் இருக்கும் தாகிர் பிராமண சமூகத்தைச் சேர்ந்தவன் அன்றைக்கு எல்லோரும் சேர்ந்து அடித்திருந்தால் அன்றே யாரும் உள்ளே நுழைந்திருக்க முடியாது இந்தியாவுக்குள்ள இந்தியா என்பது ஒற்றுமை இல்லாத ஒரு நாடு நான் இந்தியன் என்பதிலே பெருமை கொள்கிறேன் அதைவிட அதிகமாக தமிழன் என்ற முறையிலே அதிக பெருமை கொள்கிறேன் இந்த நாட்டு பற்றும் பற்றும் இனப்பற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு பிறகு பிறந்தவர்களுக்கு கிடையாது என்று நான் சொல்லவில்லை ஆல்வின் டேப்லர் என்ற ஒரு பெரிய ஆராய்ச்சியாளன் சொல்லுகிறான் பியூச்சர் ஷாக் வெய் பவர் ஷிப்ட் போன்ற மூன்று புத்தகங்களை எழுதியவன் அவன் சொல்லுகிறான் அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு எப்படியோ ஒரு சில பேர் அல்டூரிசம் என்று சொல்லக்கூடிய இரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜீன் அது வந்தவர்கள் தான் இருப்பார்கள் அப்படி பிறந்தவர்தான் நம்முடைய தளபதி அவர்கள் பண்பாடு உள்ளவர்கள் இவர் அமைச்சராக வருவதற்கும் மேயராக வருவதற்கும் முன்பாக நான் எப்படி அவரை பார்த்தேனோ எப்படி பழகினேனோ அதை போலதான் அவர் இன்றும் நடந்து கொண்டுகிறார் அதுதான் எனக்கு வியப்பாக இருக்கிறது ஏன்னா பதவி வந்துவிட்ட உன்ன பணம் வந்து விட்ட உன்ன சமூக அங்கீகாரம் போய் பதிஞ்சு தலகால் புரியாது பெரியப்படல் இமேஜே தெரியாது பக்கத்தில் யார் வருகிறார்கள் என்று தெரியாது அப்படியெல்லாம் இல்லாமல் இன்றைக்கும் நான் பார்க்கும் பொழுது எங்கு பார்த்தாலும் என்னை தனிப்பட்ட முறையிலே கூப்பிட்டு பேசக்கூடிய அளவிற்கு பண்பாடு உள்ளவர்கள் எப்பொழுதுமே தமிழகம் முன்னுக்கு வர வேண்டும் முன்னூதமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நினைப்பவர் தளபதி அவர்கள் சொல்லிக் கொள்கிறேன் படமா இந்தியை கொண்டு வந்து இங்கே நுழைத்து பின்பக்கமாக சமஸ்கிருதத்தை நுழைத்து அவர்கள் இந்தியாவை இந்தி மயமாக்க பார்க்கிறார்கள் ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிறேன் மதம் ஒரு மனிதனை இணைக்காது மதம் ஒரு மனிதனை இணைக்காது இணைத்திருந்தால் இரண்டு உலக போர்கள் நடைபெற்றிருக்காது ரெண்டு உலக போர்களும் சண்டை போட்டதில் தொண்ணூறு சதவிகிதம் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்கள் அமெரிக்கா இங்கிலாந்து பிரான்ஸ் ஜெர்மனி இத்தாலி எல்லாமே கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்கள் ரஷ்யா உட்பட ஏன் அவர்களுக்குள் சண்டை வந்தது ஒரே மதம் தானே பொருளாதார பிரச்சனை மொழி ஒரு மனிதனை இணைக்காது மொழி ஒரு மனிதனை இணைத்திருந்தால் அமெரிக்க சுதந்திர போர் நடைபெற்றிருக்காது ஆட்சியிலே இருப்பவர்களும் வெள்ளையர்கள் பேசுகின்ற மொழியும் ஆங்கிலம் ஆளுகின்றவர்களும் ஆளப்படுகின்றவர்களும் ஆங்கிலம் பேசியவர்கள் ரெண்டு பேருமே வெள்ளையர்கள் ஐரோப்பாவிலே ஆங்கில படங்கள் பார்த்திருப்பீர்கள் யாரு ஜெர்மானியர் யாரு பிரெஞ்சை சேர்ந்தவர்கள் யாரு இங்கிலாந்து யாரு அமெரிக்கா என்று தெரியவே தெரியாது நன்றாக ஜெர்மனி பேசினால் அவன் ஜெர்மானியன் என்று நினைத்துக் கொள்வார்கள் இப்படிப்பட்ட ஒரு இந்திய நாட்டை ஒரு மொழியை திணிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு நீங்கள் இந்தியாவினுடைய நலனை கெடுக்கிறீர்கள் இந்தியாவின் நலனை கெடுக்கிற உலக சரித்திரத்தை படித்தால் யாருமே இந்த காரியத்தை செய்ய மாட்டார்கள் இதைத்தான் காரல் மார்ஸ் அவர்கள் ஷாட் என்று ஒரு கதாபாத்திரத்தை அறிமுகப்படுத்துவார் கதாபாத்திரம் என்ன என்றால் ஒருவன் வயதாகி போய் பழைய ராணுவ சட்டைகளெல்லாம் தாத்தேம்பாட்டம் போட்ட சட்டைகளெல்லாம் போட்டுக்கொண்டு ஒரு மட்ட குதிரையில் ஏறி போகிறான் பக்கத்திலே பார்க்கிறவன் கேட்கிறான் என்ன மாத்த போறேன் அப்படி என்று கிளம்புகிறேன் என்று சொல்லுகிறான் தான் இவர்களுக்கெல்லாம் பொருந்தும் வடக்கிலே இருப்பவர்கள் ஒவ்வொரு மாநிலத்தையினுடைய அதனுடைய கலாச்சாரத்தையும் அதனுடைய பண்பாடையும் கவனித்து அதற்கேற்ற உதவிகளை செய்தால் இந்தியா வளரும் இந்தியா வளர்ச்சியை விட்டு விட்டு மதத்தை பிடித்து கொண்டிருந்தால் எந்த காலத்திலும் இந்தியா வளராது அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளில் போய் நீங்க ஒரு நாளைக்கு பாருங்க நான் எண்பத்தி இரண்டாம் வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலே இங்கிலாந்து சென்று ஒரு சர்ச்சுக்கு போனேன் அங்க பார்த்தால் இந்த கொயர் பாய்ஸ் பாடிக்கிட்டு இருப்பாங்கல்ல அவர்களும் ஏதோ சர்ச்சுக்கு வந்த ஒரு ஐம்பது பேர் இந்த சர்ச்சில் கூட்டமே அதில் எப்படி ஆயிரத்தி ஐநூறு பேர்களுக்கு மேலே உட்காரலாம் அந்த சர்ச்சிலே ஒரு ஐம்பது பேர் கூட கிடையாது பாடுகின்றவர்களை விட உட்கார்ந்து இருக்கிறவர்கள் எண்ணிக்கை குறைவு அங்கெல்லாம் சர்ச்செல்லாம் நிறைய மூடிட்டாங்க புதுசு புதுசா கோயில் வந்துகிட்டே இருக்குது கடவுள் என்பது தனிப்பட்ட விவகாரம் ஆன்மீகம் என்பது தனிப்பட்ட விவகாரம் எனக்கும் யூனிவர்ஸுக்கும் தான் கனெக்ஷன் இதை பொது உடமையாக்க கூடாது இதை பொது உடைமை ஆக்கினால் அது வியாபாரம் அதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கிறது நீங்களாவது கற்பனை பண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள் என்ன கற்பனை எல்லாம் ஒரே மதமா இருந்தா ஒற்றுமையா இருக்கலாம் என்று விவேகானந்தர் அப்படி சொல்லவில்லை இந்தியாவில் ஆறு மதங்கள் இருக்கின்றன ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒரு கலாச்சாரம் உடை வேறு சாப்பாடு வேறு இவர்கள் எல்லாம் வேறுபாடாக இருந்தால் தான்டா பார்ப்பதற்கு நன்றாக இருக்கும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சென்றால் வெவ்வேறு கலாச்சாரமும் சாப்பாடும் மொழியும் வேறுபட்டிருந்தால்தான் மிக அருமையாக இருக்கும் என்று சொன்னார் சுவாமி விவேகானந்தர் இந்தியாவிலே வெள்ளையர்கள் நாட்டை விட்டு போன பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே ஆங்கிலம் அரசு மொழி ஆங்கிலம் தான் லிங்க் லாங்குவேஜ் மதர் டங் ஒன்று என்று வைத்திருந்தால் இன்னைக்கு இந்தியா எங்கேயோ போயிருக்கும் இவர்கள் கற்பனை இவர்கள் விருப்பம் ஹிந்தியை எல்லாரும் படிக்க வேண்டும் என்று எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் சொன்னார்கள் பீகாரிலும் ராஜஸ்தானிலும் மத்திய பிரதேசத்திலும் எல்லா இடத்திலும் உள்ள எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸேஞ்ச் ஆபீஸ் மூடிவிடுங்கள் நாங்கள் எல்லாம் ஹிந்தி படிக்கிறோம் என்று சொன்னார்கள் இன்றைக்கு அதை நிரூபித்து விட்டது வடநாட்டில் இருப்பவர்களெல்லாம் இங்கு வேலைக்கு வருகிறார்கள் ஏன் இங்கு வேலைக்கு வருகிறார்கள் நான் அவர்களையே கேட்டேன் நான் கூட ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக என் வீட்டில் வேலை செய்யப்படும் தமிழனாகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைத்தேன் ஆனால் இப்பொழுது நானே வீட்டில் ரெண்டு மூணு வேலைக்காரர்களை வடநாட்டுக்காரர்களை வைத்திருக்கிறேன் ஏனால் சரியாக அஞ்சரை மணிக்கு வந்து அவன் கதவை தட்டுறான் நான் தூங்குனா கூட அவன் கடுமையாக உழைக்கிறான் ஒரு சப்பாத்தி எடுத்துட்டு வந்து உழைக்கிறான் நம்ம உழைக்கிறதே இல்லை ஒவ்வொரு நாட்டிலும் அவனுடைய சொந்த நாட்டுக்காரன் உழைப்பதற்கு மறுக்கிறான் இதுதான் ரஷ்யாவிலும் இதுதான் சீனத்திலும் இருக்கின்ற உண்மை இப்படிப்பட்ட ஒரு நாட்டிலே எப்படி ஒரு தமிழ்நாடு இதுதானே இந்தியாவினுடைய பூர்வீக குடிமக்களே நாம் தான் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் எப்பொழுது இங்கே வந்தார்கள் என்று நான் புள்ளிவரம் சொன்னால் கசக்கும் மைக்கேல் கசக்கும்ே என்ற ஒரு பெரிய ஹிஸ்டோரியன் எங்கெங்க உள்ள வந்து மிக அருமையாக எழுதியிருக்கிறான் ஒவ்வொருத்தருக்கும் என்ன வயது என்று எழுதியிருக்கிறான் அப்படிப்பட்ட ஒரு பூர்வீக குடிகள் நம்முடைய தமிழ் குடிகள் தமிழகத்தை இப்படி நசுக்க வேண்டும் மொழியை திணிக்க வேண்டும் என்றெல்லாம் நினைத்தால் அங்கு அமெரிக்க சுதந்திர போர் தான் உங்களுக்கு உதாரணம் பொருளாதாரத்தோடு கூடிய நட்புறவு மட்டுமே நாட்டை மேம்படுத்துமே ஒழிய மொழியோ மதமோ கடவுளோ அப்படி மதம் ஒன்றாக இருந்திருந்தால் மதத்தை பின்பற்றுகிற நாடுகள் அடித்துக் கொண்டிருப்பார்கள் இஸ்லாமிய நாடுகள் ஏன் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஏன் நம்ம தமிழகத்தில் எவ்வளவு சண்டை நடக்குது டெய்லி எல்லாமே இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் தானே அவர்களுக்கு ஏன் கலாட்டா நடக்கிறது போர்ட் கோர்ட் கேஸ் மதம் ஒரு மனிதனை இணைக்காது ஜாதி ஒரு மனிதனை இணைக்காது பொருளாதாரத்தோடு கூடிய நட்புறவு மட்டுமே நீடிக்கும் நட்புறவை ஏற்படுத்தும் எனவே இப்படிப்பட்ட ஒரு உண்மையை உணராமல் அவர்களுக்கு தெரியுதா தெரியலையா என்று வர தெரியவில்லை பஞ்சாபில் நடந்த அந்த விவசாய போராட்டத்தை எல்லாம் எப்படி நசுக்கினார்கள் என்று பார்க்கும் பொழுது நம்மளையெல்லாம் எப்படி நசுக்குவார்கள் என்று நமக்கு தெரியும் இருந்தாலும் நம்முடைய தளபதி அவர்கள் அதை எதிர்த்து போராடுகிறார் இந்தியாவிலே இவருடைய எண்ணங்களுக்கும் வளர்ச்சிக்கும் தமிழகத்தின் வளர்ச்சிக்கும் ஏற்றவர்களை எப்படி அவர் இழுத்து ஒரு மாநாடு போடுகிறார் என்பதையெல்லாம் நான் செய்தித்தாள்களில் படித்து வருகிறேன் இந்த பெண்களுக்கு இருக்கின்ற குற்றத்துக்கு நான் ஒவ்வொரு நாளும் வெட்கப்படுவேன் ஆணினத்தில் நான் பிறந்ததற்காக நான்லாம் ரொம்ப சுயகுரவம் பொருளவே ஒரு பெண்ணிடம் பேசினால் அவள் பேசவில்லை என்றால் திரும்பி பார்க்க மாட்டேன் என்ன கௌரவ இருக்க வேண்டும் மனிதர்களை நாலு விதமாக பிரித்தான் ஒன்னு லால் பதூர் சாஸ்திரி மாறி மிச்சவர்கள் அடுத்தது ஹியூமன் நல்ல நாகரிகம் பண்பாடு உள்ளவன் மரியாதையாவின் நாணயமானவன் நேர்மையானவன் ஒழுக்கமானவன் ஹியூமன் அடுத்தது சப்ஹியூமன் விலங்கு சமமானவன் மனிதர்களுக்கு கீழே ஹியூமன் அடுத்தது இன்ஹியூமன் இன்ஹ்யூமன் தான் இந்த பெண்களை ரேப் பண்றவன்லாம் நம்ம வீட்டிலும் பெண்கள் இருக்கிறார்கள் சகோதரிகள் இருக்கிறார்கள் ஆக ஒரு ஆண் இனத்திற்கே கேவலத்தை உண்டு பண்ணக்கூடிய அளவிற்கு செய்கின்ற அவர்களுக்கு தக்க தண்டனையும் சட்டப்படி செய்ய வேண்டும் என்று தளபதி அவர்கள் எடுத்த அந்த முயற்சிகளை பாராட்ட வேண்டும் இன்னொன்று சொல்கிறேன் மத்திய அரசு மிக அழகாக ஒன்று செய்து கொண்டு வருகிறார்கள் எப்படி பிரிட்டிஷ்காரன் உள்ளே வந்து ஜஹாங்கீர் நான் வியாபாரம் செய்ய வருகிறேன் என்று ஆறு மாத காலம் காத்திருந்தானே ரே என்பவன் அந்த ஆளை போல் உள்ளே நுழைந்து ஆட்சியவை பிடித்து இந்தியாவே ஒரு குடை கீழ் ஆண்டான ராபர்ட் லேவ் அவனை போல அவன் என்ன பண்ணான் தெரியுமா ஒரு நாயை கொல்வதாக இருந்தாலும் சட்டப்படி குற்றம் காணாமல் கொல்ல மாட்டோம் அந்த அந்த நாய்க்கு எப்படி சட்டப்படி முதலில் வெறி பிடித்தது என்பதை நிரூபிக்க வேண்டும் அப்பொழுது சுட வேண்டும் அதை போல நாடாளுமன்றத்தில் சட்டங்களை ஏற்றி சட்டத்தை முறைப்படி நடைமுறைப்படுத்தி அதற்கு ஆட்களை எல்லாம் அதிகமாக வைத்து தமிழகத்தில் உள்ள ஆட்களை குறைத்து அதற்கான சூழ்ச்சி வேலைகளை எல்லாம் செய்து அதை சட்டமாக்கி இவர்கள் விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்ற பார்க்கிறார்கள் அது முடியாது என்று ஒன்று இருக்கிறது நீங்கள் எதை நினைத்துக்கொண்டு கொண்டு செய்கிறீர்களோ அதற்கு நேர் மாறாக ரிசல்ட் வரும் முடிவு வரும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் என்ன நினைத்தாலும் முடியாது உதாரணம் ஹிட்லர் யூதர்களை அழிக்க வேண்டும் என்று அறுபத்தி அஞ்சு லட்சம் யூதர்களை கொண்டு குவித்தான் ஒரு கோடி இருபத்தி அஞ்சு பேர்களை ஐரோப்பியர்களை மொத்தமாக சேர்த்தால் ஒரு கோடி இருபத்தி லட்சம் பேர் ரஷ்யர்கள் மட்டும் இரண்டு கோடி பேர் இறந்தார்கள் ஹிட்லரால் ஒழிக்க முடியாததை இவர்கள் ஒழிக்க முடியும் என்று நினைத்தால் அதான் டாங் ஷாட் டாங் குயிக் ஷாட் கதாபாத்திரம் எங்கேயோ நடக்க நம்ம சுதந்திரம் நம்ம சுதந்திரம் வாங்கறதுக்கு ஹிட்லர் பண்ணது அட்டூழியத்துக்கும் சம்பந்தமே இல்ல இங்கிலாந்தை சேர்ந்தவர்கள் அடிமைப்படுத்தி வைத்திருந்த நாம் போராட்டம் பண்ணதெல்லாம் உண்மை ஆனால் அதை மிஞ்சி ஹிட்லர் பண்ண அந்த அட்டூழியங்கள் தான் வெள்ளையன் விட்டுட்டு ஓடுற நிலைமைக்கு ஆகியது அது மட்டுமல்ல சர்ச்சில் எல்லாம் ரஷ்ய தலைவர் போய் சரணாகதி ரூஸ்வெல்ட்டையும் கிளப்பி விட்டது யார் என்று கேட்டால் அடால்ஃப் ஹிட்லர் அதனால எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு விளைவு ஏற்படுத்தினால் இன்னொரு விளைவை ஏற்படுத்தும் எனவே இந்தியாவின் ஒற்றுமையை நாம் பாதுகாக்கிறோம் மத்தியில் உள்ளவர்கள் அதை நினைக்கவில்லை மத்தியில் உள்ளவர்கள் நமக்கு எல்லாம் முறைப்படி கொடுக்க வேண்டியதை நம்மிடமிருந்து வாங்க வரியை அவர்கள் முறைப்படி நமக்கு கொடுக்க வேண்டும் இந்த எஜுகேஷனில் கை வைக்கிறது அது வைக்கிறது இதெல்லாம் வைத்தால் ஒரு இடத்துல அது வெடித்து கொண்டு வெளியே வரும் அப்படிப்பட்ட ஒரு ஆபத்தை உருவாக்கக்கூடாது மத்திய அரசு என்று கேட்டுக்கொண்டு மிக அருமையான ஒரு அமைச்சர்கள் ராஜேந்திரன் அவர்களும் மாசு அவர்களும் நான் ராஜேந்திரன் சார் அவர்களை சுற்றுலாவில் அதில் பேசும்பொழுது சொன்னேன் சில இடங்களிலாம் இந்த சுற்றுலா வளர்ச்சி செய்யலாமே என்று அடுத்த நாளே அவர் என்னை தலைமைச் செயலகத்துக்கு அழைத்தார் அங்கே நான் சென்றேன் என்ன பண்பாடு என்ன அங்கே ஒரு புஸ்தகத்தை பார்த்தேன் நல்லா இருக்கு புஸ்தகம்னு எடுத்துகிட்டு போங்கன்ட்டார் அதில் பாதி புஸ்தகத்தை படித்து விட்டேன் டோனி ஜோசப் என்பவர் இந்தியாவில் எப்படி முதல் குடிமக்கள் எப்படி ஏறினார்கள் என்று அந்த புத்தகத்தை பாதி படித்து விட்டேன் அதே மாதிரி தான் மாசு சாரம் உடலை மிக அருமையாக வைத்திருக்கிறார் என்ன வாக்கிங் அவர் மாதிரி நல்லா வாக்கிங்லாம் போக முடியாது மரத்தான்லாம் போகிறார் என்னை விட வயதில் குறைவாக இருந்தாலும் ஆனால் உடலை எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றும் தளபதிக்கு எப்படி உறுதுணையாக இருக்க வேண்டும் எப்படி ஜூலிசிஸ்டருக்கு மார்க் ஆண்டனி இருந்தானோ அதை போல மார்க் போல ஒரு பத்து பன்னெண்டு பேர் ஜூலிசிஸ்டருக்கு பக்கத்தில் இருந்தார்கள் அவர்களை போல் கண் துஞ்சாங்கமல் தளபதிக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள் அதை போல்தான் அவருடைய இளைய தளபதி நம்ம இவர் உதயநிதி அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார் அப்பாவின் வேலைகளை செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் இவைகளை திராவிட மாடல் ஆட்சியை தமிழகத்தில் நீடித்து நிற்கும் எனக்கும் திமுகவுக்கு ஒரே வயசு அதனுடைய நூறாவது ஆண்டு விழாவையும் நான் பார்ப்பேன் நான் பேசுவேன் என்ற நம்பிக்கையையும் இங்கே சொல்லிவிட்டு அருமையான முதலமைச்சர் கிடைத்தார் எழுபத்தி ரெண்டு இல்லை அவர் கலைஞரை விட ஒரு ஒரு வருடம் ரெண்டு வருடம் கூட இருப்பார் அதிக ஆண்டுகள் வாழுவார் அவரை விட சாதனை படைப்பார் ஏன் என்று கேட்டால் துப்பாக்கி தான் தான் முதல்ல பிறந்துச்சு அப்புறம் பீரங்கி பிறந்தது எனவே அப்பாவை மிஞ்சினவ மகனாக இருப்பார் வாழுவார் எதிர்காலத்தில் சாதிப்பார் என்று கேட்டுக்கொண்டு அமர்கிறேன் நன்றி வணக்கம் நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் ஆதரவே எங்கள் பலம் ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள் சிஎல்சி இருக்கு தேர்வு பயம் எதற்கு இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு